நாம் தினமும் Yogi Ramsuratkumar நாம பிரச்சார குடிலில் வரக்கூடிய, தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக நம்ம டெய்லி பிரார்த்தனை பண்ணுறது உண்டு. வெளியூர்களில், வெளிநாடுகளில் இருந்து பல பேர் நமக்காக, எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்கன்னு பல பல பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கும் மத்தியானத்திலிருந்து பிரார்த்தனைகள் நடந்தது அவங்களுக்காக. திரு சந்திரசேகரன் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிறாரு. திரு சந்திரசேகரன் அவருக்காக தொடர்ந்து நம்ம வந்து அவருடைய பிரச்சனைகள்லாம் தீர்வதற்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். திரு சந்திரசேகரன் ஆப்பிரிக்க நாட்டில் அவர் தொடர்ந்து வேலைகளில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு ஒரு குடும்பத்தோடு வாழ்வதற்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். திருமதி சித்ரா மும்பையிலேருந்து அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அவங்க பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கவும், சொந்த ஊரில் வந்து குடியேறுவதற்கும், கஷ்டங்கள் கவலைகள்லாம் தீர்வதற்கும் திருமதி சித்ரா, மும்பையை சேர்ந்த திருமதி சித்ரா அவர்களுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். சந்தோஷம். திரு கேசவன் அவர் துபாயில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. திரு கேசவன் அவருக்காக அவருடைய புது தொழில் தொடங்க, தொழிலில் வளர்ந்து வர, குடும்பத்தோடு சந்தோஷமாக சேர்ந்து வாழ, புதிய தொழில் வெற்றி பெற திரு கேசவன் அவருக்காக துபாயில் அவர் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் வெற்றி பெற திரு கேசவன் அவருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். திருமதி லக்ஷ்மி கணேசன் சென்னையை சேர்ந்தவங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அவங்க மகன் டாக்டர், அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழவும் அவருடைய பொருளாதார சூழ்நிலைகள்லாம் சரியாகவும் திருமதி லக்ஷ்மி கணேசன் சென்னையை சேர்ந்த அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். திரு ராம்குமார் ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அவருக்காக அவருடைய குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் வருவதற்காக திரு ராம்குமார் அவருக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். திரு சிவபிரகாசம் அவர் வந்து நாமக்கல் பக்கத்தில் ஒரு சிறு கிராமத்தை சேர்ந்த ஒரு நல்ல பக்தர், பகவானுடைய பக்தர். திரு சிவபிரகாசம் அவருடைய மகளுக்கு உடம்புல வயிற்றில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள், நோய்கள் எல்லாம் தீர்வதற்காகவும், அவருடைய விவசாயம் செழித்தோங்கி வளரவும், அவர் பொருளாதாரத்தில் மீண்டு செழித்து வளரவும் திரு சிவபிரகாசம் அவர்களுக்காக நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். திரு தண்டபாணி சென்னை அவருடைய உடல்நிலைகள்லாம் சரியாகி பொருளாதார சூழ்நிலைகள்லாம் சரியாகி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ திரு தண்டபாணி அவர்களுக்காக ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிறோம். சுனில் மரப்படி அப்படின்னு ஒருத்தர், அவருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். அவருடைய உடல்நிலைகள்லாம் சரியாகி நோய்களிலிருந்து விடுபட்டு எம்பெருமான் பிரபஞ்ச பரோபகாரி பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய கருணையினால் அவர் சந்தோஷமாக வாழ திரு சுனில் மரப்படி அவருக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். திரு கஜபதி நாயுடு சென்னை அவருக்காக அவர் தொழில் கிடைக்க, வேலைவாய்ப்பு கிடைத்து வாழ்க்கையில் செழித்தோங்கி வளர, நிம்மதியாக குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க திரு கஜபதி நாயுடு சென்னை அவருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம்.
திருமதி சித்ரா நரசிம்மன் அவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். அவங்க நல்ல நல்ல வண்ணம் குடும்பத்தோடு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து கவலைகள் தீர்ந்து சந்தோஷமாக வாழ திருமதி சித்ரா நரசிம்மன் அவர்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். திரு லக்ஷ்மணன் சேதுராமன் அம்பாசமுத்திரம் அவருக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். திரு லக்ஷ்மணன் சேதுராமன் அவருக்கு நிம்மதியாக சந்தோஷமாக பேரன் பேத்திகளோடு மகள் குடும்பத்தாரோடு மனைவியோடு சந்தோஷமாக வாழ்நாள் வாழ, எதிரிகளுடைய தொல்லைகளெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ திரு லக்ஷ்மணன் சேதுராமன் அவருக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். திருமதி நித்யா விஜயகுமார் திருச்சி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அவங்க கடன் கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழ திருமதி நித்யா விஜயகுமார் திருச்சி அவர்களுக்காகவும் நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம். இவங்களுக்காக மட்டும் இல்லை, நம்ம ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் எந்த ஒரு பதிவு பகவானை பற்றி போட்டாலும் உடனே அதில் வந்து யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயான்னு அந்த உள் அர்ப்பணிப்போட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. எந்த ஒரு பதிவு போட்டாலும் குறைஞ்சது ஒரு 50 லைக் போட்டு ஒரு 20-30 கமெண்ட் போடுறாங்க, பகவானுடைய நாமத்தை அதில் போடுறாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாருடைய குடும்பங்களும் பகவான் கருணையினால் செழித்து சந்தோஷமாக பகவானுடைய அருளும் வளமும் நலமும் பெற்று சீரோடு சிறப்போடு கடன்கள் கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் நோய்கள் பிணிகள் அல்லல்கள் அவலல்கள் அவமானங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷமாக வாழ ஒவ்வொரு கணமும் நாம் பகவானை பிரார்த்திக்கிறோம். எல்லோரும் இன்புற்றிருத்தலன்றி வேறொன்றும் அறியேன் பகவானே சத்தியம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், நாட்டில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் தவிர நமக்கு வேற ஒரு எண்ணமும் கிடையாது. அதனால் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் பகவானுடைய நினைப்பிலே இருக்கணும். சில பக்தர்கள் எனக்கு வந்து சுவாமி நீங்கள் பிரார்த்தனை பண்ணி எனக்கு அது நடந்துட்டு இது நடந்துட்டு நான் உடனே உங்களுக்கு ஒரு காணிக்கை அனுப்பணும், உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுங்கள், பேங்க் டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், அவங்ககிட்ட நான் சொல்கிறது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, மகிழ்ச்சியாக இருக்கீங்கல்ல, பகவான் கருணையால் நல்லா இருக்கீங்கல்ல, அப்போ நீங்கள் வந்து எனக்கு டொனேஷனோ காணிக்கை ஒன்றும் நீங்கள் அனுப்ப வேண்டாம், எனக்காக ஒரு வேலை செய்யுங்க அப்படிம்பேன். என்ன செய்யணும் சாமிம்பாங்க. இந்த பகவானுடைய கருணையை இந்த அற்புதத்தை பகவானை இன்னும் 10 பேருக்கு சொல்லுங்கள். This is what I want. எனக்கு இதுதான் வேணும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. எனக்கு உடம்புல திறன் இருக்கிற வரைக்கும், எனக்கு பகவான் எனக்கு வருமானத்தை தர்ற வரைக்கும் நான் நடத்துவேன். அதுக்குண்டான பக்தர்களை பகவான் தருவார். அதுக்காக எல்லாரும் காணிக்கை கொண்டு போடுங்க அந்த மாதிரிலாம் கேட்கறதில்ல, யார்கிட்டையும் விரும்புறதில்ல. நான் நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க, இவர் ஏதோ புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காரு, இவர் ஏதோ வருமானத்துக்காக தொடங்கி வச்சிருக்காரு, நல்ல வருமானம் வருது, பார்த்தா சென்னை போனால் ஸ்டார் ஹோட்டலில் தங்குறாரு, ஃப்ளைட்டில் போகிறாரு, காரெல்லாம் வச்சுருக்காரு, பெரிய வசதி இதுலேருந்து தான் வந்துகிட்டு இருக்கு போல். பார்த்தா தொடங்கின ஒரு 4 மாதத்துலேயே நிறைய பக்தர்கள்லாம் வராங்க, நம்ம இதுகளில் ஒரு பக்தரும் இல்லை, அப்போ இவர் ஏதோ இங்கே பெருசாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு போல் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நம்ம கான்செப்டே வேறு. பாவம் அதுக்கெல்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு அதுகளுக்கு புரிய மாட்டேங்குது பாவம் அவங்களுக்கு.
நம்ம பகவானுடைய கருணை எடுத்து சொல்கிறதுக்காகவும் பகவானுடைய அற்புதத்தை எடுத்து சொல்கிறதுக்காகவும், சொல்லப்போனால் பகவான் யார், அவருடைய கருணை என்ன, அவர் ஒரு இறை வடிவம்ங்கிறத பிறருக்கு எடுத்து சொல்கிறதுக்காகவும், துன்பப்படுற ஜனங்கள், துயரப்படுற ஜனங்கள், இந்த மாதிரி இன்னைக்கு காலையில் வந்த பக்தர் மாதிரி நான் சாக போகிறேன் சாமிங்கிற சொல்கிற மாதிரி உள்ள பக்தர்களுக்கெல்லாம் ஒரு மறுவாழ்வு அளித்து பகவான் கருணையினால் அவங்களும் அவங்க வாரிசுகளும் குடும்பத்தாரும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இங்கே பகவானை வச்சுருக்கோம், வணங்குறோம், பகவானுக்கு எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறோம். Without no expectation, nothing from you, nothing from anybody. எனக்கு எதுவும் தேவையில்லை. எனக்கு தேவையானதை, எங்கள் குடும்பத்தாருக்கு தேவையானதை, எங்கள் குழந்தைகளுக்கு தேவையானதை பகவான் பார்த்துக்குவார். நான் பகவானுக்கு சேவகம் பண்ணுறேன், எங்கள் வீட்டில் உள்ளவங்க பகவானுக்கு சேவகம் பண்ணுறாங்க, அவங்க ஒரு வகையான சேவகம் பண்ணுறாங்க, இவங்க ஒரு வகையான சேவகம் பண்ணுறாங்க. இது எல்லாரும் நாங்கெல்லாம் சேவகம் பண்ணுறதுனால பகவான் அந்த எங்களுக்கு உண்டான தேவைகளை அவர் பார்த்துக்குவார். ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, யாருடைய தேவைகளையும் யாரும் காணிக்கையாவோ டொனேஷனாவோ தந்து திருப்திப்படுத்தவே முடியாது. அதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய தேவைகளை நான் தந்து பூர்த்திப்படுத்திட முடியுமா? இல்லை உங்களுடைய தேவைகளை பக்கத்து வீட்டுக்காரனோ சொந்தக்காரனோ தந்து பூர்த்திப்படுத்திட முடியுமா? அப்போ நம்முடைய தேவைகளை பகவான் ஒருத்தரால் தான் பூர்த்தி பண்ண முடியும். அந்த புரிதல் இல்லாத பாவப்பட்ட ஜனங்கள் என்ன நினைக்குதுன்னா, இவர் ஏதோ நிறைய டொனேஷன் வாங்குறாரு, நிறைய காசு வாங்குறாரு, ரொம்ப ஆடம்பரமாக நடத்துறாருன்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கே உங்களுக்கு தெரியும். நான் தான் உங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுவோம், உங்களுடைய கஷ்டங்கள் தீரட்டும், கவலைகள் தீரட்டும். நான் மதுரையில் அதை பண்ணேன். நான் பாதத்தை சுமந்து கொண்டு வந்து, எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த பாதத்தை நான் சுமந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணினேன். நான் மதுரையிலையும் அந்த அவர் சாமி என்னை கூப்பிட்டு, சாமி நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன் தெரியுமில்ல, அவர் என்ன தான் கூப்பிட்டார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. நான் உடனே வெளியே என் கூட வந்திருந்த ஒரு பக்தரை உள்ளே கூப்பிட்டேன். இன்னொரு பக்தர் சென்னையில இருந்த ஒரு நம்மோட இங்கே வந்திருந்த பக்தர், அவர் வெளியே பாம்போல உட்காந்துருந்த அவரே உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சேன். எல்லாரும் நாங்கள் 4 பேரும் உட்கார வச்சு தான் பண்ண வச்சேன். அவர்கிட்ட கேட்டேன், பண்ணலாமான்னு கேட்டேன். ஐயோ கூப்பிடுங்க அப்படின்னார். எனக்காக நான் சுயநலமாக நான் ஒரு நாளும் செயல்பட்டதும் கிடையாது. அப்படி நான் சுயநலமாக செயல்பட்டிருந்தா, சுயநலமாக ஒரு பிரார்த்தனை நான் வச்சுருந்தேன்னா பகவான் இங்கே வந்திருக்கவும் மாட்டார். எப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் எல்லாரும் வாங்க கும்பிடுங்க, எல்லாரும் வாங்க கும்பிடுங்க. என்ன ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்கிறாங்களா, சரி அவங்களையும் கூப்பிடுங்க, இவங்களும் கூப்பிட்டுக்கிட்டோம், எல்லாரும் கொடுக்கட்டும், நமக்கு என்ன இதில் வந்துட போகுது. என்ன கிரீடமாக தூக்கி வைக்க போகிறாங்க, இல்லை நான் இன்னைக்கு நிறைய சம்பாதிச்சு வச்சுட்டு போனால் நாளைக்கு இருக்கக்கூடிய ஜனங்க வந்து பிள்ளைகள் வந்து எனக்கு என்ன சிலையை வைக்க போகிறாங்க, ஒன்றும் நமக்கு தேவையில்லை. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், அதுதான் நான் விரும்புவேன். இப்போ இந்த பொண்ணு வர்றதுக்கு ஆசைப்படுதா, ரின்சி கேட்பேன், சரி சந்தோஷமாக வரட்டும், யார் வேணாலும் வரட்டும், நமக்கு என்ன, எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு வேண்டியது. சில பேர் வராங்க, 2-3 வாரம் வராங்க, அப்புறம் வரமாட்டாங்க. சில பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. வரவங்களுக்கு நல்லது நடக்கும், வராதவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கோ, அவ்வளோதான். அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்ம அந்த ஆலயத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய ஒரே ஒரு பிரார்த்தனை, என்னுடைய ஒரே ஒரு வேண்டுதல் என்னென்னா, தயவு செய்து நீங்கள் ரெகுலராக வாங்க, கரெக்டாக வாங்க, பகவானே மனசில் நினைங்க. பகவான் ஏக பிரம்மம், அவர் பரபிரம்மம், அவரை வணங்குங்க. அவரால் தான் உங்களுடைய தேவைகள் எல்லாம் திருப்திப்படுத்த முடியும். என்னாலேயோ வேற யாராலையும் உங்களை சந்தோஷப்படுத்தவோ திருப்திப்படுத்தவோ முடியாது, அவர் தான். ஆனால் அதில் சில பிரார்த்தனைகளுக்கு சில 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 விஷயங்கள் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நான் சொல்கிறப்போ அதை கேட்டு நீங்கள் அதை மாதிரி பண்ணுங்கள்.
பகவான் யோகிராம் சுரத்குமார் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது ஒன்று தான், அவரை தவிர இந்த உலகத்தில் காப்பாற்றுறதுக்கு வேறு ஆளே கிடையாது. நான் அதை எழுதி வேணால் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தரேன். அவர் ஒருத்தர் தான் உங்களுடைய எல்லா தேவைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து தர முடியும். என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேரம் வச்சுருப்பார், அந்தந்த நேரங்களில் கரெக்டாக நடக்கும். சிலது நல்லது நடக்கும், சிலது கெட்டது நடக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ இப்படி நடக்குதே நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அதுவும் ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக தான் நடக்கும். எல்லாருக்கும் பகவான் யோகி ராம் சுரத்குமாரை பற்றி நினைக்கிறவங்க, ப்ரேயர் பண்ணுறவங்க, அவருடைய நாமத்தை சொல்கிறவங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கும். அதான் நான் போன சத்சங்கத்தில் சொன்னேன். அது ஒரு கேப்சூல் மாதிரி அவர் தந்துட்டார். அதை யாரும் தெரியாமல் தூக்கி விழுங்கிட்டா கூட அது அதுக்கு வேலையை செய்துட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பகவானுடைய நாமத்தை விடாமல் சொல்லணும். அந்த நாமம் உங்களுக்கு எப்போ உங்கள் மைண்ட்லேயே ஊறணுங்கிறதுக்காக தான் நாமத்தை எழுத சொல்கிறோம். பகவானுடைய நாமத்தை எழுதுறது நீங்கள்லாம் விளையாட்டாக நினைக்கிறீங்க. ஆனால் பகவானுடைய நாமத்தோட சிறப்பு என்னென்னா, திருவண்ணாமலையில் அந்த ஆசிரமம் கட்டி வேலை முடிகிற நேரத்தில் அந்த நீங்கள் திருவண்ணாமலைக்கு லட்சுமி போயிருக்காங்க, அந்த 7 அடி விக்கிரகம் நடு ஹாலில் வச்சுருக்காங்க. அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணணும். பொதுவாக கோயில்களில் நம்ம என்னென்ன என்னென்ன சாஸ்திர சம்பிரதாயங்கள் பண்ணி பிரதிஷ்டை பண்ணுவோம். ஆனால் பகவான் யோகிராம் சுரத்குமார் ஒன்றே ஒன்று தான் சொன்னார், நீங்கள் எல்லாரும் நாம எழுதின நோட்டெல்லாம் கொண்டு வாங்கன்னார். எல்லாரும் நாம எழுதின நோட்டெல்லாம் கொண்டு வாங்க, எல்லாரும் கொண்டு பட்டு துணியில் கட்டி கொண்டு கொடுத்தாங்க. நீங்கள் அதை சர்வசாதாரணமாக நினைக்கிறீங்க. அவங்க எழுதின நோட்டு ஒவ்வொரு 10 நோட்டு 15 நோட்டு பட்டு துணியில் சுற்றி கொண்டு கொடுத்தாங்க. அந்த நோட்டு, அந்த நாம நோட்டுகள் எல்லாம் உள்ளே போட சொன்னார். மேலே தூக்கி பிரதிஷ்டை பண்ணிட்டார். இது உங்களுக்கு அந்த வேல்யூ தெரியணும். அதுக்காக தான் நான் சொல்றேன். இந்த நாமம் எழுதுறதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. பொதுவாகவே பழைய காலத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனை தெரியலன்னா ராமநாமம் எழுத சொல்லுவாங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்லுவாங்க. அப்படி எழுதுனவங்க நிறைய பேர் நல்லா இருந்திருக்காங்க. நோய் தீர்ந்து, கடன் தீர்ந்து, கஷ்டம் தீர்ந்து. இது ராமனும் யோகிராம் சுரத்குமாரும் ஒரு இதுக்குள்ளே இருக்கிறாங்க. யோகி ராம், ராம் சுரத்குமார். இது பகவானுக்கு இறைவன் அளித்த வரம். இந்த நாமத்தை நம்ம எழுதுறதுனால நமக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட பிரயோஜனங்கள் இருக்குது. அதனால நான் எழுத சொல்கிறேன். எல்லாரும் எழுதுறவங்க எழுதுங்க, எழுத விருப்பம் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை, அதனால ஒன்றும் எதுனாலும் பகவான் வந்து அதனால் தண்டிக்கிறவரோ கண்டிக்கிறவரெல்லாம் கிடையாது. உங்களுக்கு பக்தி எந்த அளவில் இருக்கிறோ அந்த அளவில் அவருடைய கருணை உங்கள்கிட்ட செயலாற்றும். அவ்வளோதான். உங்களுடைய விடாத பக்தி, விடாத முயற்சி உங்களுக்கு எல்லா சர்வ சௌபாக்கியங்களையும் தரும். கொஞ்சம் குறைவாக இருந்தால் கொஞ்சம் குறைவாக தரும். கந்தன் கருணை படத்தில் முருகர் அதான் சொல்லுவார், தெய்வ யானை வந்து 24 மணி நேரம் என்னையே நினைத்ததுனால அவள் முதல்ல வந்து அடைஞ்சிட்டா, வள்ளி வந்து பூஜை நேரங்களில் மட்டும் நினைச்சதுனால ரொம்ப லேட்டாக வந்து சேர்ந்தான்னு சொல்லுவார். இதே போல தான் நீங்கள் 24 மணி நேரம் பகவானை நினைக்கிறீங்களா, உடனே அந்த காரியங்கள் வசப்படும். உங்களுடைய கர்ம வினைகள் சீக்கிரமாக தீரும், துன்பங்கள் வரும். சில பேர் சில லேசாக துன்பம் வந்தோன்னா அப்புறம் வரமாட்டேங்கிறாங்க. அப்படி கிடையாது. இது நான் பகவானை கும்பிட்டேன்னு எனக்கு இப்படி நடந்துட்டேன் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் வரும். சில பேர் மடக்கி மடக்கி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, நம்ம சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அதாவது அது ஏன் வந்தது, ராமநாமம் சொன்னதுனால அது ஏன் அப்படி வந்தது?
வரத்தான் செய்யும். அது தலைக்கு வர்றது ஏதோ தலைப்பையோட போச்சு நம்ம நினைக்கணும். வேற ஏதோ துன்பம் வந்திருக்க வேண்டியது நமக்கு வரல, அதனால் அப்படி நினைக்கணுமே ஒழிய நான் சொன்னனே அப்புறம் ஏன் வந்தது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. சரியா? Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எல்லோரும் எல்லா வளமும் நலமும் அருளும் பெற்று சந்தோஷமாக வாழ பகவானை பிரார்த்திக்கிறேன். பகவானே எம்பெருமான்.
பூஜைக்கு ஏற்பாடு முதல்ல இங்கே தீபாராதனை ஏற்பாடு பண்ணுங்க.